இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மேஷத்தை பொறுத்தவரை ராகு கேது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முதலில் ராகுவின் பெயர்ச்சி என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்? மூத்த சகோதரர்களோடு ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், மூத்த சகோதரர்கள் மூதாதையர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், சொந்த ஊர் சொந்த நாடு சொந்த மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கு. புதிய வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டு மூலதனம், வெளி மதத்தினர் மூலதனம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு கேதுவோட கேதுவினுடைய பெயர்ச்சியினால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தேன்னா, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால சற்று அதாவது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால வந்து சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தலையானால் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் ராகு பகவானுடைய ஏற்றம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதனால வந்து ஒரு பெரிய ஏற்றமும் பெரிய மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில வரும். அதன் மூலியமாக 95 விழுக்காடு உங்களுக்கு பெரிய ஏற்றம். கேது பகவான் மூலியமாக வரக்கூடிய பின்னடைவுகள் மிகவும் கம்மியாக இருப்பதனால் அது அந்த அளவுக்கு செயல்படாது. ஏனென்றால் ராகுவுக்கு குருவின் பார்வை ஒரு 10 நாள்லேயே வந்துடுறது. அதனால வந்து இந்த வாட்டி வந்து மேஷராசிக்காரர்கள் மொத்தமாக 95 விழுக்காடுகள் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அவருடைய வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. ரிஷபராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். இப்போ ராகு கேது ரெண்டு கிரகங்களாக பிரித்து கொண்டு ஒரு ஒரு கிரகத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்ஸை பார்ப்போம். ராகுவிற்கு உண்டானது 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு, வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. IT sector, communication செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ்ல இருக்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, பொருளாதாரத்தை பற்றி இது பண்றவங்களுக்கு, அந்த எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்ல படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குருவின் பார்வை ராகுவிற்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஏற்றம். புதிய வேலையில வந்து பெரிய உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி அதிகமான பண வரவிற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கேதுவினால் ஆகக்கூடியது பார்த்தாலேயானால் கேது 4ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உடல் நல, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் 10th +2 இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை பத்திரங்கள்லாம் ரொம்ப சரிபார்த்து செய்வது, சரிபார்த்து வாங்குவது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா அரசாங்கம் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியின் மூலியமாக 90 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பணம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். வெற்றி எல்லாவற்றிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகுவின் பார்வை 11ஆம் இடத்திலும் உங்களுடைய 7ஆம் இடத்திலும் விழுறதுனால எதிர்பாலினத்தவரோடு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாவற்றிலும் சிறு சிறு தோல்விக்கு பிறகே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக அதிகமான முயற்சிகள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக எடுப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சியின் மூலியமாக ராகுவினுடைய ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை இது குழந்தைகளுக்கு கொடுப்பார். மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் பணம் எல்லா வழியிலையும் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அதீதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ராகுவின் பார்வையின் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவரோடு சிறு சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும். குருவின் பார்வை வந்து ராகு மேலே உழறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. படிப்புக்கு நல்ல ஒரு ஏற்றம், master graduation, master degree, post graduation degree எல்லாம் வெளிநாடு போய் வெளிநாடு யூனிவர்சிட்டியில் வாங்கணும்னு நினச்சிருக்க ஆளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரி, கேதுவின் மூலியமாக பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட சற்று மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவிதை கட்டுரை எழுதுறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் பப்ளிஷ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா காது சம்பந்தமான பிரச்சனைகளும், அதாவது மார்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போகுதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. கடக ராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்தில் ராகும் 2ஆம் இடத்தில் கேதுவும் வராங்க. முதல்ல ராகுவினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். 8ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் ராகு பார்க்கறது அப்படின்றதுனால கண்டிப்பாக தொழிலில் ஒரு பெரிய மாற்றம், இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய, மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேற்று மதத்தினர், வேற்று ஜாதியினர் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராகு 8ஆம் இடத்தில் செல்வதனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க. ஏன்னா மூதாதையர்களை குறிக்கக்கூடிய, அதுவும் தந்தை உன்னுடைய வம்சாதிகள், அதாவது தந்தையின் தந்தை, தந்தையின் பாட்டனார், முப்பாட்டனார் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எந்த கோவிலில் இது பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது ஊருக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். சரி, கேதுவினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணம் வர்றது வந்து பாதி தான் வரும். அதாவது ஒரு 100 ரூபா வரணும்னா அந்த இடத்துல 50 ரூபா தான் வரும். ஆனால் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. அஷ்டமத்து சனி இருக்கே, பணம் வராமல் போயிருமானா பணம் வரும். எஞ்சிய சேவைகள், உங்களுக்கு உண்டான சேவைகளுக்கு மட்டுமே அந்த பணம் வந்து செலவழியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது இளம் படிப்பு, அதாவது 1வதுலேருந்து 6வது வரலும் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிக்கிறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது. பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு பேச்சில் தொண்டை பேச்சு குரல் வளத்தில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 75 விழுக்காடு அவர்களுக்கு மாற்றம் இந்த ராகு கேது பயிற்சி மூலம் ஏற்படும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ராசியில் ராகுவும் ராசியில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கு. சரி, இப்போ ராகுவினால் வரக்கூடிய நன்மை தீமைகள் என்னன்னு பார்ப்போம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலியமாக தேவையற்ற பழக்கங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. புதிய அதாவது படிக்கிறதுக்கு, அதாவது புதிய யூனிவர்சிட்டி, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கேதுவினால் வர பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கேது ராசியிலேயே இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத காலகட்டமாக அமையும். மனசுக்குள் அதீதமான கிளேசங்கள் இருக்கும். மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கம்மி. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு பலன்கள் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. கன்னியா ராசியை பொறுத்தவரை ராகு கேது பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராகுவை பொறுத்தவரை பார்த்தீர்களானால் 6ஆம் இடத்திற்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடன் அற்ற நாட்களாக இருக்கக்கூடும். எந்த கடன் இருந்தாலும் அதை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகு 6ஆம் இடத்தில் இருப்பதின் மூலியமாக புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம், வேலையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்து அதன் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராகுவை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால போட்டி, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறும். போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நிச்சயமான போட்டித் தேர்வு வரும். ராகு 6ஆம் இடத்தில் இருந்து 8ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய சுகங்கள் சற்று குறையும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். இருப்பினும் வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டு பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ கேதுவினுடைய பார்வைகள் பார்ப்போம். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டம், உடல் உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். அது தவிர மனசுக்குள்ள அதிகமான எண்ணங்கள் அலைபாயக்கூடிய காலகட்டமாக அமையும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய சொந்த ஊர் கோவில் கஷேத்ராடனம் போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவின் மூலியமாக இந்த சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், பீடாதிபதிகள் இவர்களுடைய இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். செலவுகள், தேவையற்ற செலவுகள் சற்று வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த ராகு கேதுவினுடைய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் ஒரு 95 விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. துலா ராசியை பொறுத்தவரை மிகவும் ஏற்றமான காலமாக இருக்க போகிறது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி. சரி, இப்போ ராகுவினுடைய மாற்றத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். ராகு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வரும். 5ஆம் இடத்தில் போய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதியும் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்களில் ஜெயம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் எதிர்பார்த்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ராகு 5ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க தீரும்.
ஆனால் கேதுவினுடைய 11ஆம் இடத்தினுடைய இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது ஆபோபலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இது வந்து உங்களுடைய அபிலாஷைகளை கொடுக்கக்கூடிய, அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் நினைத்ததை நினைத்த இடத்தில் கிடைக்கக்கூடியதை கொண்டு செல்வதற்கு அது 11ஆம் இடம் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் சற்று அதாவது பண வரவு, அதாவது லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கேதுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுறதுனாலும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் விழுறதுனாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுனாலும் எல்லா வகையிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவருடைய வாழ்வில் கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் வரார். 4ஆம் இடம் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியும் நடந்துட்டு இருக்கு. அதில் ராகு வந்து இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு ராகுவினால் அமையும். மேலும் பார்த்தாலேயானால் அதிக அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கிற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ராகுவின் மூலமாக அதிகமாக எஃபர்ட்ஸ் போட்டு படிக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். அதாவது 10வது 12வது படிக்கக்கூடிய இளநிலை கல்விகளை சொல்கிறோம். அது தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. சரி, கேதுவின் நிலைமையின் கேதுவின் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, கேது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார், மாற்றங்களை ஏற்படுத்துவார். மாற்றங்களின் மூலியமாக புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தோம்னா கேது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார், அதை தவிர 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார், அதாவது 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக உங்களுடைய தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கங்கள் சரியான தூக்கம் இருக்காது. இதன் அதாவது தொழிலின் மூலியமாக சிறு சிறு இன்னல்கள் மூலியமாக தூக்கம் அதிகமாக இருக்காது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் முடையாக, அதாவது வராமல் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ராகு கேது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. முதல்ல வந்து ராகுவினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னன்றதை பார்ப்போம். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை ராகு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் 11/5/2025க்கு மேலே வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கக்கூடிய கலை இதில் இருக்கவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். இந்த தனுசு ராசிக்காரர்கள், பொற்கொள்ளர்கள், அதை தவிர பொன் வியாபாரம் செய்கிறவர்கள், அதாவது கோல்டு ஸ்மித்து, கோல்டு மர்ச்சன்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபசர்ஸ், அதாவது குருத்துவம் வாய்ந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் வரும். எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். கேதுவினுடைய 9ஆம் இடத்தினுள் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் வந்து அவர்கள் எடுத்தது இருக்காது. அதை விட கொஞ்சம் கம்மியான கிரேடிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் தான் கிடைக்கும். தந்தையின், அதாவது தாயின் தந்தை அந்த மாதிரியான முப்பாட்டனார் அந்த மாதிரியான இருக்கிறவர்களுடைய உடல்நிலைக்கு சற்று பிரச்சனை வரும். ஏன்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும். 85 விழுக்காடு ஒரு பெரிய மாற்றத்துடனும் ஏற்றத்துடனும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைய போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருந்தாலும் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். ராகு 2ஆம் இடத்தில் இருப்பதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கண்ணும் கருத்துமாக படிப்பது ரொம்ப நல்லது. 140 150% எஃபர்ட் போட்டாங்கன்னா 100 மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உடல்நிலையில சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கேது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய கேது நிறைந்த செல்வத்தை கொடுப்பார். திடீர் யோகங்களை கொடுப்பார். கஷேத்ராடனம் போகிறதுக்கு, அதாவது கோவில்களுக்கெல்லாம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பார். சொந்த ஊர் சொந்த மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். வெளிநாட்டில் இருப்பவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு சொந்த நாட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கொடுப்பார். அது தவிர உங்களுடைய உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஏனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி 80 விழுக்காடு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. கும்பராசிக்கு ஏற்றமான காலம். ராசியில் ராகுவும் சமசப்தமத்தில் கேதுவும் வராங்க. ராகு பகவான் அபரிமிதமான ஏற்றமான எண்ணத்தை கொடுப்பார். மனதில் இவ்வளவு நாள் பட்ட காயங்கள் எல்லாம் ஆறிப்போகும். பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகுவின் பார்வை 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் பிணக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உடல் நலத்தில் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் எதிர்பாலினத்தவரோடு சற்று ஜாகிரதையாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இருப்பது நல்லது. அது தவிர மனைவி, அதாவது எதிர்பாலினத்தவருக்கும் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு 75 விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. மீன ராசியை பொறுத்தவரையில் ராகு ராசியிலிருந்து 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் இந்த மாற்றத்தில் வருது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இடைவிடாது பணியாற்றக்கூடிய காலகட்டமாக அமையும். ஸோ அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த இடத்திலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மறைந்த இடத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். கேதுவின் மூலியமாக புதிய நோய், உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வயிறு சம்பந்தம், உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உஷ்ண சம்பந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் அரசாங்கத்தை வச்சு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த ராகு கேதுவின் மாற்றம் உங்களுக்கு ஒரு ஏற்றம் இருந்தாலும் ஒரு 75% நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.